Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு ஆடி வெள்ளி. இந்த வெள்ளிக்கிழமை அன்று நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய வீட்டில் பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு எல்லா பெண்களையுமே அதிகாலையிலே எந்திரிச்சிருங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம இந்த பூஜைகள்லாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த சுக்கிர ஹோரை காலை இருக்கு இல்லையா காலம், அந்த டயத்தில் கூட நம்ம இந்த பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நல்லா தலையில் வந்து ஒரு 3 சொட்டு எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு நல்லா வெளியில் போய் நின்று அப்படியே அந்த பிரபஞ்சத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சி வேண்டுங்க. வேண்டி முடிச்சுட்டு வந்து குளிங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாசலில் வந்து சாணம் கிடச்சிது அப்படின்னா சாணம் வச்சு மொழுகி விடுங்க, தெளித்து விடுங்க. இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடி கிடைக்கிது, மஞ்சள் பொடி தான் இப்போ எல்லா பக்கமே செய்கிறோம். மஞ்சள் தூள் கலந்து வாசல் தெளித்து விட்டு மங்களகரமாக கோலம் போடுங்க. நாளைக்கு வேப்பிலை கட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாசலில், நிலைவாசலில், பூஜை ரூமில் எல்லாம் வேப்பிலை கட்டி விடலாம். நல்லா அழகாக அம்மனுக்கு வந்து அலங்காரம் செய்யுங்க. நீங்கள் வந்து அபிஷேகம் செய்கிறதா இருந்தால் கூட நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். நாளைக்கு ஆடி வெள்ளி அம்பாளுக்கு உகந்த நாள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷமும் சேர்ந்து வருது. எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய முக்கியமான தோஷம் இந்த பிரதோஷ நாள். இந்த பிரதோஷ நாளில் சிவனுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? சிவபெருமானுக்கு சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நாம் வந்து சிவலிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இல்லை ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அழகாக நீங்கள் எப்போதும் போல் அலங்காரம் செஞ்சு திருநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுக்கோங்க. பூ வச்சு நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நாளைக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ காலம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள், ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் நாம் இப்படி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கு போக முடிகிறவங்க நீங்கள் கோவிலில் போய் காலையில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. சாயந்தரம் அந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. நாளைக்கு முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. அதாவது நம்ம உடம்பு முழுவதுமே மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுடைய மாங்கல்யத்திலெல்லாம் வெள்ளி செவ்வாய் நாட்களில் எல்லா பெண்களும் மஞ்சள் போட்டு குளித்து பழகுங்க. ஏன் அப்படின்னா இந்த மஞ்சள் பூசுகிற கலாச்சாரமே வந்து எல்லாமே மாறி போயிடுச்சு. யாருமே இப்போ மஞ்சள் பூசுகிறதே கிடையாது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையாவது அம்பாலை நினச்சி நீங்கள் உங்கள் உடல் முழுவதும் வந்து மஞ்சள் பூசி நல்லா குளிச்சுட்டு நல்லா மனதார மன நிறைவோடு பூஜைகள் செய்யுங்க. உங்களுடைய கஷ்ட காலங்கள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீங்கள் பார்க்க முடியும். நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால சுக்கிரஹோரை அந்த டயத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனுக்கு உரிய அந்த நேரத்தில் வந்து பூஜை செய்வது ரொம்பவுமே சிறப்பு. நம்ம வந்து செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அந்த நேரம் வந்து சுக்கிர ஹோரை நேரம் தான். அந்த நேரம் என்ன அப்படின்னா காலையில் வந்து 6 to 7, மதியம் பார்த்தீங்க அப்படின்னா 1 to 2, இரவு பார்த்தீங்க அப்படின்னா 8 to 9. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த டைம் உங்களால் முடியுமோ அந்த டயத்தை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டயத்தில் லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிர ஹோரையில் பூஜை பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலங்கள், நம்ம கஷ்டப்படக்கூடிய அந்த காலங்களை வந்து அந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யும்போது அது அப்படியே வந்து மாற்றிக்கிட்டே வரும். அப்போ நம்ம வந்து எல்லா செல்வ வளங்களோடும் மன நிறைவோடும் நம்ம வந்து வாழலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் கோவிலில் போய் மஞ்சள் குங்குமம் வாங்கி அர்ச்சனை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டாலும் நல்ல பலனை கொடுக்கும். இல்லை நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய அம்பாளுடைய ஃபோட்டோ அல்லது சிலை, இல்லை துர்க்கை அம்மனுடைய ஃபோட்டோ சிலை இருந்தாலுமே அவங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை அப்படின்னா இப்படி நம்ம ஒவ்வொரு துர்க்கை அம்மனுடைய பேரை சொல்லி சொல்லியே நம்ம வந்து ஓம் துர்க்கையம்மா போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றின்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் அம்பாளை கும்பிட்றீங்க அப்படின்னா அம்பாளுடைய பேரை சொல்லியே நீங்கள் வந்து அபிஷேகம் மஞ்சள் குங்குமத்தால் நாளைக்கு அபிஷேகம் செய்வது மாங்கல்ய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதே போல் அந்த சுக்கிர ஹோர டயத்தில் நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் இல்லையா, லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்குமே மஞ்சள் குங்குமத்தை வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நம்ம வந்து இந்த நல்ல நாட்களில் நம்ம வந்து இது மாதிரி பூஜைகள் செய்யும்போது நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படும். நாளைக்கு எல்லா அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அதே போல் நம்ம வீட்லேயுமே அம்பாளுக்கு வந்து கூழ் காய்ச்சி வச்சு நம்ம பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் கோவிலுக்கும் வந்து கூழ் காய்ச்சி கொண்டு போய் வரக்கூடிய பொதுமக்களுக்கு கொடுத்து நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தோம்னாலும் நம்மளுடைய கர்ம வினை பயன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே போல் நம்மளால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு 3 சுமங்கலி பெண்கள் இல்லை 5 சுமங்கலி பெண்களுக்கு ஒரு ஜாக்கெட்டு துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், பூ இது வாங்கி வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும்போது அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த ஆடியிலிருந்து உங்களுடைய அத்தனை கஷ்ட காலங்கள் அனைத்துமே தீரும். அதே போல் குழந்தை வரம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நாளைக்கு அம்பிகைக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சு உங்களுடைய முந்தானை இருக்குது இல்லையா, அந்த முந்தானையை அம்பாள் முன்னாடி ஏந்தி நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஆடிங்கிறப்போவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கண் முன்னாடி பார்த்த ஒரு காரியம். அதனால் குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பூஜையை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஆடிக்குள்ளே குழந்தை பிறக்கும். நம்ம வீட்டில் பூஜைகள் செய்யும்போது நம்மளால் எவ்வளவு முடியுமோ, என்ன நெய்வேத்தியம் நம்மளால் செய்ய முடியுமோ, சிம்பிளாக ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் கும்பிட்டாவே அம்பாளுடைய அனுகிரகமும் ஆசியும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிடு.
இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருமே நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி அவங்களுடைய வீட்டிலேயே பூஜை செஞ்சு அம்பாளுடைய அனுகிரகத்தையும் அவங்களும் பெறட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.